வென்று வெளியில் வந்தால் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பாடையில் ஏற்றி மாலை.
விஜய் பற்றி seeman பேசிய ஒரு ஆடியோ. ஒண்ணும் இல்லைங்க, வென்றால் பல்லக்கில் மாலை, தோற்றால் பாடையில் மாலை. ஆஹா, என்ன முத்து முத்தான வரிகள் இல்ல. இந்த டயலாக கொஞ்சம் சினிமால பயன்படுத்தி இருந்தாரு அப்படின்னா அந்த 4 படம் நக்கிட்டாவது போகாம இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டாரு. ஆனா இவங்களே ரொம்ப நாளாவே
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
எக்ஸாக்ட்லி செத்து செத்து தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. Minor அவர்களும் மனோஜ் அவர்களும் இருக்கிற வரைக்கும் நாதக செத்து செத்து தான் விளையாடணும். bjp அப்படின்னோடனே உங்க எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது வீடியோ கட்சி. நாதக அப்படின்னா ஆடியோ கட்சி. என்ன வித்தியாசம் அப்படின்னா, அண்ணாமலை தனக்கு தெரிஞ்ச அண்டர் கிரவுண்ட்ல கொண்டு போய் வீடியோ வச்சு படம் பிடிப்பாரு. seeman குழிய தோண்டிட்டு உள்ள போய் நின்னுட்டு ஆடியோ டிராப்ல மாட்டிக்குவாரு. படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் அதான் வித்தியாசம். கல்லூரிக்கு போறேன்னு கல்லடிச்சிட்டு இருந்தா இந்த மாதிரிதான் அறிவு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்ப இந்த செகண்ட் ஆடியோ போட்டுருங்க.
விஜய் கூட கொடுத்துருவாங்க. இப்போ நானே சேர்த்து விடுறேன், சேர்த்து விடுறேன்.
seeman யாரு? யாரு? என்னது, பாலியல் குற்றவாளியா? இவ்வளவு ஸ்பெசிபிக்கா கேட்கல பாய்ஸ், ஜென்ரலா யாரு? நாதக ஒருங்கிணைப்பாளரா? அது உங்களுக்கு. சீமானுக்கு seeman யாரு? அண்ணனுக்கு அண்ணன் யாரு? அதிபர். அதிபர் தான் முடிவு பண்ணுவாரு. தன் கட்சிக்குள்ள என்ன நடக்கணும்னு அதிபர் தான் முடிவு பண்ணுவாரு. தன் கட்சியை விட்டு போறவன் எங்க போகணும்னு கூட அண்ணன் தான் முடிவு பண்ணுவாரு. கூச்ச நாச்சமே இல்லையா seeman? அதாவது டெபுட்டி சிஎம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கும் இவர் வந்து நொட்ட சொல்லுவாராம், கருத்து சொல்லுவாராம், ஏன் வந்து கனிமொழி அவர்களை போடல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வியூகம் அமைக்கிறதுக்கு விஜய் கட்சியில யாரை கொண்டு வரணும், திமுக வந்து பாண்டைய கொண்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு கருத்து சொல்லுவாரா. ஆனா இவர்கிட்ட போயிட்டு உங்க கட்சியில இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னா நீங்க யாரு என் கட்சியை பத்தி முடிவெடுக்கிறதுக்கு, நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு அதிபர். அடுத்தவங்க கட்சிக்குள்ள எல்லாம் தேவையில்லாம தலையிட வேண்டியது, யார் என்ன செய்யணும் முடிவெடுக்கணும்னு சொல்ல வேண்டியது. இப்போ அண்ணி வந்து, அதாவது செகண்ட் அண்ணி வந்து ஐபோன் வாங்கி கொடுத்திருந்தாங்க போல. அதாவது நிறைய இப்போ வந்து ஆடியோ வீடியோல அண்ணா சிக்கிட்டு இருக்காரு, ட்ராப் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐபோன்னா வந்து மோஸ்ட்லி ஹேக் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம், டிஃபிகல்ட்டி அப்படிங்கறனால ஐபோன் வாங்கி கொடுத்திருக்காங்க. அப்புறம் கட்சியில இருந்து வெளியில வந்தவங்களும் சொன்னாங்க, கூட்டங்கள் நடந்தா கூட வந்துட்டு போனெல்லாம் வாங்கி வச்சிடறாங்க, தனியா அண்ணனை போய் சந்திக்க போறதா இருந்தாலும் போனெல்லாம் வாங்கி வச்சிடறாங்க அப்படின்னு. இவ்வளவு பாதுகாப்பா இருந்தாலே இவரோட ஆடியோ வீடியோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதிகபட்ச போதையில இருந்திருக்கணும், இல்லைன்னா மஞ்சப்பொடி மாமா பையன் ஏதாவது இவனுக்கு மாமா வேலை பண்ணி கொடுத்துட்டு இதை ட்ராப் பண்ணிருக்கணும், இல்ல அதிகபட்சமா யார நம்புறாங்களோ அவங்க கிட்ட வந்து seeman ஏமாறணும். இது எல்லாத்தையும் நீங்க சுத்தி ஒரு புள்ளியில இணைச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புள்ளி சாட்டை துரைமுருகன் வேணா கனெக்ட் ஆகும். அதாவது சாட்டை சேனலுக்கும் தன்னோட கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொன்னோடனே என்னென்ன மாதிரியான நியூஸ் எல்லாம் வெளியில வந்துச்சு அப்படின்னா, இவன் போய் bjpல சேர போறான் அப்படி இப்படின்ட்டு. ஆனா வலுவாக seeman சாட்டை கிட்ட மாட்டிட்டு இருக்கிற காரணத்தினாலதான் சீமானால சாட்டையை தாண்டி எந்த முடிவுமே எடுக்க முடியல. ஆக்சுவலா கட்சியோடைய அதிபர் அப்படிங்கிறது சாட்டை தான், seeman கிடையாது அப்படிங்கிறத நொடிக்கு ஒரு முறை நிரூபிச்சுட்டே இருக்காங்க அமைச்சர் அவர்களே. இப்ப பாருங்க அப்படின்னா இது சாம்பிள் ரிலீஸ். நீ என்னையா வந்து கட்சியை விட்டு போக சொல்ற, நீ என்னையா வந்துட்டு நீக்கிற அப்படிங்கிற முறையில ரிலீஸ் பண்ணிருக்கிறாரோ என்னமோ சாட்டை இந்த ஆடியோவை. கட்சியில இருந்து வெளியில வர எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, நாதக கட்சியில ஒரு கட்டமைப்பே இல்ல அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் seeman தான் தோன்றித்தனமாக முடிவெடுக்கிறாரு, யாரோட பேச்சையும் கேட்கறது இல்ல அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மூணாவது, அந்த கட்சிக்காக அந்த தொகுதியில வேலை செய்யற யாரையுமே அவர் வந்து அந்த தொகுதியில நிப்பாட்ட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு. என்ன நம்மளோட கேள்வி அப்படின்னா, அது கட்சியே இல்லையே பாஸ், அதுல எங்க போய் நீங்க கட்டமைப்பை தேடிட்டு இருக்கீங்க? அது வாட்ஸ்அப் குரூப், அது தெரியாம நீங்க 15 வருஷமா அங்க குப்பை கொட்டிட்டு வெளியில வந்து தபோ தீபோ நடிச்சிட்டு இருக்கீங்க. ஆல்சோ அண்ணனுக்கு வேண்டியது 4 பெண்கள், அது அழுது டிராமா பண்ற 4 பெண்கள் வேணும் கட்சிக்கு, அந்த டிராமா கம்பெனிக்கு. அது மூலமா அண்ணன் ஈழ பிச்சை எடுக்க முடியும். அப்புறம் 4 ரவுடிங்க வேணும், அவங்க மூலமா இந்த கனிம வள கொள்ளை அந்த மாஃபியா கிட்ட வந்து காசை கறக்கிறதுக்கு. 4 பெண்கள் அப்படின்னா இவங்களை எடுத்துக்கலாம், அதாவது வீரப்பனுடைய பொண்ணா இருக்கலாம், இல்லைன்னா கார்த்திகா அவங்களா இருக்கலாம், இன்னும் 2 பேர் நீங்க யார வேணா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைக்கிள் பாத்தீங்க அப்படின்னா 4 ஆண்கள், சாட்டை துரைமுருகன் மாதிரியான ஆண்கள், அதுக்கப்புறம் பக்கி பாக்கியராஜ், எலி மிச்ச வச்சம்பழம், அப்புறம் இடும்பாவன் கார்த்தி. இந்த மாதிரி அண்ணனுக்கு வந்து 4 பெண்கள் 4 ஆண்கள் போத கட்சியை நடத்த. எந்த கட்டமைப்பும் தேவையில்லை. ஏன்னா அவங்க கட்சி தேவையில்லை, காசுதான் தேவை. ஒண்ணு டிராமா பண்ணி ஈழப்பிச்சை வாங்கணும், இன்னொன்னு இந்த சைடு கலெக்ஷன் வாங்கணும், அவ்வளவுதான் சார். இது புரியாம 15 வருஷம் அங்க போய் குத்த வச்சுக்கிட்டு நீங்க வேற. விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே தம்பி என் கட்சியில தான் வந்து சேருவான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாரு. துண்டை போட்டாரு பஸ்ல, சீட்ல துண்டு போட்டு வைக்கிற மாதிரி. அவரு வரல. வரலன்னு உடனே நீ நடுரோட்ல இருந்து அடிபட்டுதான் சாவேன்னு சாபம் விட்டு பார்த்தாரு விஜய் அவர்களுக்கு. அப்பமும் விஜய் வந்து அசைஞ்சு கொடுக்கல. அப்புறம் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, நான் வேணாலும் போன் போட்டு சொல்றேன், என் கட்சியை விட்டு போறோம், போய் விஜய் கட்சியில சேர்ந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. அண்ணன் டீப் டிப்ரெஷன்ல இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவங்க கட்சியில இருக்கிற நண்டு சிண்டெல்லாம் வந்து தாவேக்காக்கு போறதுல ஒரு நியாயம் இருக்கு. அவங்க கட்சியில இருந்த ஸ்டார் பேச்சாளரான காளிமுகாவுமே அங்கதான் போய் சேர போறதா தகவல்கள் கசிஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இடும்பாவன் கார்த்தியோடைய அந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து 2 காரணங்கள் சொல்லப்பட்டது. ஒண்ணு வந்து கயல்விழி அவர்களுடைய சொந்தக்கார பொண்ணை வந்து இடும்பாவன் கட்டிக்க போறாரு அப்படின்னு, அது டமாலாயிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மருத்துவருடைய ஆலோசனை பேரில் அவங்க ஏதோ வந்துட்டு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னனாலதான் இடும்பாவன் கட்டிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மருத்துவரும் இப்ப தாவேக்கால போய் சேர்ந்துட்டாங்க, ஒரு பெண்மணி. இதன் காரணமாக ஆனா டீப் டிப்ரெஷன்ல இருக்கார் போல, போறவங்களும் அங்க போய் சேர்ந்துருங்க, அங்க போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால அண்ணனுக்கு பிபி மாத்திரை, இன்சுலின் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பத்திரமா பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அண்ணன் 15 புள்ளி கோலம் போட்டுட்டு இருக்கிறாரு, 15 வருஷத்துல அந்த கோலம் போட்டு முடிச்சிருவாருன்னு. இல்ல, அண்ணன் வந்து 60 புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டு இருக்கிறாரு. அதனால இன்னும் 60 வருஷம் ஆனாலும் அண்ணன் கோலம் மட்டும் தான் போட்டுட்டு இருப்பாரு.
அப்படின்னு நீங்க நம்பியே தீரணும். என்னதான் இவர் விஜய் விஜய் விஜய்ன்னு பேசினாலும் விஜய் பக்கத்துல இருந்து எந்த சத்தமுமே வரல. காரணம் நிறைய இருக்கலாம். ஒண்ணு வந்து இப்போதைக்கு எனக்கு எவ்வளோ ஓட்டுகள் விழுகுது அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு செல்ஃப் டெஸ்டிங் பண்ணி பார்த்துட்டு இருக்கலாம் விஜய் அவர்கள். அதன் மூலமாக bjp கிட்ட நாளைக்கு மாசா ஏதாவது வாங்குறதுக்கா இருக்கலாம். இல்ல bjp யே வந்து விஜய் கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம், இந்த எலெக்ஷன்ல நீங்க அமைதியா இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானை சேர்த்துக்குவா வேண்டாமா அப்படின்ட்டு. இப்போ seeman வந்து ஒர்த்லெஸ்ஸா மார்க்கெட்லெஸ்ஸா போயிட்டு இருக்கிறாரு. அவரோட கட்சியில இருக்கிறவங்களும் கலந்துட்டு இருக்காங்க. அவருமே வந்து தற்குறித்தனமா என்னத்தையாவது பேசி மாட்டிட்டு இருக்கிறாரு. சோ கலட்டி விட போறாங்களா இல்ல சேர்த்துக்க போறாங்களா அப்படிங்கிற முடிவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் எடுக்கணும் அப்படிங்கறனால விஜய் வந்து பொறுமை காத்துட்டு இருக்கிறாரு மேலிடத்துல சொன்னனால. ஃபியூச்சர்ல அவர் வந்து seeman கட்சியில ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அலையன்ஸ் போட்டும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல மொத்தமா தொடச்சி seeman கட்சியை வலிச்சு வழி அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முன்னவே சொன்ன மாதிரி இவங்க கடைசி வரைக்கும் செத்து செத்து தான் விளையாண்டுட்டு இருக்க போறாங்க.